வீட்டில் சாம்பிராணி புகை வந்து ஈஸியாக நம்ம போடலாம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நம்ம டெய்லியும் வந்து சாம்பிராணி புகை போடுறப்போ ஒரு பாசிட்டிவ் வைப்பு நம்ம வீட்டுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதே போல் கண்டிஷ்டி ஃபுல்லாகவே வந்து அழியும். இதனால் வந்து உங்கள் உடல் உபாதைகள் கூட சரியாகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எதுக்குன்னே தெரியாது பெயினாக இருக்கும் பாடிலாம், நைட்டெல்லாம் தூக்கமே வராது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து நைட்டு ஆட்டோமேட்டிக்காகவே தூக்கம் இல்லைன்னா வந்து உங்களுக்கு நீர்க்கட்டி பிரச்சனை, தைராய்டு பிரச்சனைனா ஆட்டோமேட்டிக்காக பாடி வந்துடும். இதனால் கூட வந்து குழந்தை வந்து ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். அதனால் வீட்டில் நீங்கள் சாம்பிராணி புகை ரெகுலராக போட கற்றுக்கோங்க. அது வந்து முருகனுக்காகட்டும், அம்மனுக்காகட்டும், உங்கள் குலசாமி கருப்பு சாமி ஆகட்டும், அது எதுவாக இருந்தாலுமே சாம்பிராணி புகை போட்டாலே உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே புகையாக மாறி கரைஞ்சு போயிடும். ஒரு குழந்தையும் சீக்கிரம் கிடைக்கும். நீங்கள் குழந்தைன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் வேண்டுற வேண்டுதல் எல்லாமே அப்படியே நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சாம்பிராணி புகை போட்டோன்னே முதல்ல வந்து உங்கள் நிலவாசப்படி காட்டுங்க. நிலவாசப்படியில் இருந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் காட்டுங்க. ஸோ அந்த மாதிரி காட்டுறப்ப தான் உங்களுக்கு வந்து அம்மன் வந்து உள்ளே வரும்.